முருங்கைக்காயில் எப்போவுமே சாம்பார், தொக்கு, முருங்கைக்காய் பொரியல்னு செஞ்சு போர் அடிச்சிருச்சா? அப்போ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் புதுசாக மசாலா அரைச்சி முருங்கைக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். வேண்டான்னு சொல்லாமல் திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்கும். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி கப்பில் ஒரு 5லேருந்து 6 துண்டு துண்டாக கட் பண்ணியிருக்கிற தேங்காவை சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை, ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 6லேருந்து 7 பல் அளவுக்கு பூண்டையும் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 மிளகு சேர்த்துக்கோங்க. 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைப்பட்டு வந்ததும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை பொடி பொடியாக தான் நறுக்கி சேர்க்கணுன்னு இல்லை, நீள்வாக்கில் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். தக்காளியை சேர்த்ததும் தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கிட்டு இருக்கக்குள்ளவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா பச்சை வாசம் போய் வதங்கி வந்ததும் இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி மசாலா பச்சை வாசம் போனதும் இந்த ஸ்டேஜில் நம்ம முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 நாட்டு முருங்கைக்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். முருங்கைக்காயை சேர்த்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முருங்கைக்காயில் மசாலா நல்லா இறங்கி வரத்துக்காக ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 5 நிமிஷம் மூடி போட்டு எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆனதும் முருங்கைக்காயில் ஓரளவுக்கு மசாலா நல்லா இறங்கி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
முருங்கைக்காயில் எல்லா பகுதியிலையும் மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா தாங்க முக்கியமாக முருங்கைக்காயில் இறங்கி வரணும். அதனால் 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்காயில் மசாலா இறங்கி முருங்கைக்காய் ஓரளவுக்கு தான் வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு முருங்கைக்காவை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கிரேவிக்கு ஃபைனல் டச்சாக ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த கிரேவியை சப்பாத்தி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இந்த கிரேவியை இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.